அரியணை வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டு உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு வழக்கறிஞர்கள் சென்னையில் தொடர் பட்டினி போராட்டத்தை முன்னெடுத்து மூன்று நாட்களை கடந்து நடந்து வருகிறது. இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள வழக்கறிஞர்கள், சங்கங்கள், அரசியல் கட்சிகள் ஆங்காங்கே ஆதரவு தெரிவித்தும் பரப்புரை செய்தும் வருகின்றனர். உண்மையில் ஏன் இந்த போராட்டம், எதற்காக, யாருக்காக, எப்போதிலிருந்து இந்த போராட்டம் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆங்கிலேயர்களிடம் இருந்து பாரத நாடு விடுதலை பெற்றது. இந்திய குடிமக்களுக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அன்று இந்திய நாடு உலகின் மிகப்பெரிய குடியரசுகளில் ஒன்றாக மலர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய நிலப்பரப்பு மேலாண்மை காரணங்களுக்காக மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. இதன் மூலம் அந்தந்த மாநில மக்களின் இன, மொழி, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றின் பாதுகாப்பும் மேம்பாடும் உறுதி செய்யப்பட்டது. அதுவரை உயர்நீதிமன்றங்களிலும் உச்சநீதிமன்றங்களிலும் ஆங்கிலம் மட்டுமே வழக்காடு மொழியாக இருந்த நிலையில் மாநிலங்களின் அலுவல் மொழியை வழக்காடு மொழியாக அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் பயன்படுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு இரண்டில் இசைவு வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் அவர்களுடைய அலுவல் மொழியை வழக்காடு மொழியாக நடைமுறைப்படுத்தினர். ஆனால் தமிழ் மொழியை உயிரென போற்றும் தமிழ்நாட்டில் தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக நடைமுறைப்படுத்த பலமுறை கோரிக்கை வைத்தும் போராட்டம் நடத்தியும் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியும் இன்று வரை தமிழ் மொழி உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக அனுமதிக்கப்படவில்லை. இந்நிலையில் எழுபது ஆண்டுகளை கடந்தும் தமிழ் மொழியில் வழக்காடுவதற்கான உரிமை மறுக்கப்படுவதை கண்டித்தும் அதனை நடைமுறைப்படுத்த கோரியும் தமிழ்நாட்டு வழக்கறிஞர்கள் காலவரையற்ற பட்டினி போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி வருகின்றனர்.
என்னுடைய பெயர் வந்து தெய்வம்மாள். நான் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். இந்த போராட்டம் என்பது தமிழ்நாடு உயர்நீதிமன்றங்களில் தமிழ் வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை, ஒன்றிய அரசிடம் ஒற்றை கோரிக்கை வைத்துக் கொண்டு வழக்கறிஞர்கள், சட்ட மாணவர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் சேர்ந்து இருபத்தி நாலு தோழர்கள் வந்து மூன்றாவது நாளாக வந்து போராட்டத்தை வந்து தொடர்ந்து இருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு வந்து பல்வேறு இயக்கங்களிலிருந்து, பல்வேறு கட்சிகளிலிருந்து, பல்வேறு வழக்கறிஞர் சங்கத்தை சங்கங்களிலிருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த போராட்டம் என்பது நேற்றோ இன்றோ எங்களுக்கு நாங்கள் நடத்தவில்லை. கடந்த ஏன் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து ஆயிரம் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நடைமுறைக்கு வந்தது. ஆனால் அதற்கு முன்பே வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து ஒரு அந்த மாநில மொழி அந்த மாநில மொழி இல்லாம வந்து இந்தி மொழியை வந்து ஒரு அவங்களுடைய மொழியாக வந்து அறிவிக்கப்படுறாங்க. அந்த அறிவிச்ச பிறகு வந்து இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பிறகு பதினெட்டு நாட்கள்ல வந்து அவங்க வந்து சட்டமா வந்து அப்ப கொண்டு வராங்க. இது எதனுடைய அடிப்படையில இந்திய அரசியலமைப்பு சட்டம் இது சரத்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு அடிப்படையில வந்து சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து நடைமுறைக்கு வருது, மத்திய பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடைமுறைக்கு வருது, பீகார்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நடைமுறைக்கு வருது. ஆனா இந்த மாநிலங்கள் வந்து அந்த காலகட்டத்திலே வந்து அந்தந்த மாநில மொழியாக வந்து ஆக்கப்படும் போது தமிழ்நாட்டுல வந்து நோக்கி அதாவது நோக்கி இந்த போராட்டம் கிடையாது. கடந்த ஐம்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே வந்து இந்த போராட்டம் வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ் மொழி வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்காங்க. தமிழ்நாடாக பெயர் மாற்றப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து எழுபத்தி ஒன்பது நாட்கள் வந்து உண்ணாநிலையை மேற்கொண்டு தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் வந்து உயிர் உயர்ந்த வரலாறு வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனா அப்படி இருக்கப்பட்ட வந்து இந்த தமிழ்நாட்டுலதான் இது இது எப்படி என்று பார்த்தா நீதிக்கு ஒரு நீதியும் தமிழ் மொழிக்கு ஒரு அநீதியுமாக வந்து ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த மொழி என்பது தமிழ் மொழி என்பது உயர்நீதிமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்பது வந்து ஏதோ வழக்கறிஞர்களுக்கான ஒரு இது கிடையாது, நீதித்துறைக்கான வந்து ஒரு இது கிடையாது. பாமர மக்களுக்கும் தமது தாய்மொழியில் எந்த மொழி பேசுகிறார்கள், என்ன வழக்கினுடைய நடைமுறை போய்கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த மக்கள் சம்பந்தப்பட்டது. எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை என்பது எங்களுக்கானது மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள தமிழகத்துக்கு அப்பாற்பட்டுள்ள வெளி மாநில மாநிலங்களில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான ஒரு மொழி இந்த தாய்மொழி. அந்த கோரிக்கையை வச்சுதான் வந்து நாங்க வந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக வந்து உண்ணாவிரத்துல வந்து இருக்கிறோம். திருப்பூரத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்திலேயே ரெண்டாயிரத்தி இப்படி தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களுமே வந்து எடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட வந்து தோழர்கள் உண்ணாநிலை மதுரையில வந்து இருந்து ஒன்பது நாள் இருந்தாங்க. அது வந்து கைவிடப்பட்டது. பிறகு வந்து இன்னைக்கு வந்து தொடர் உண்ணாவிரத ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சு இந்த சென்னை நீதிமன்றத்துல வந்து உயர்நீதிமன்றத்துல வந்து உத்தரவு பெற்று இன்னைக்கு போராட்டத்தை வந்து வென்றிருக்கோம். இந்த உத்தரவு பெற்று இந்த போராட்டம் உண்ணாநிலை இருக்கிறதுக்கு முன்பாக ஆஹ் பல்வேறு மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து ஒரு பிரச்சாரமா கொண்டு போயிருக்கோம். இந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை வந்து கிராமப்புறங்கள்ல இருக்கிற நீதிமன்றங்கள்லயும் கிராமப்புறங்கள்ல ஒவ்வொரு தாலுகாவிலையும் போய் வந்து இந்த உயர் நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழி கொண்டு வர வேண்டும் என்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிரச்சாரமா வந்து இந்த ஒரு கடந்த ஆறு மாத காலமாக வந்து பிரச்சாரமா கொண்டு போனோம். அந்த பிரச்சாரத்திற்கு பிறகு போன மாசம் பதினேழாம் தேதி வந்து எந்த ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக டெல்லியிலே வந்து தேசிய அளவிலான ஒரு கருத்தரங்கம் வந்து போன பதினேழாம் தேதி வந்து நடந்து முடிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த விஷயம் வந்து அங்க இப்போ இங்கே உட்கார்ந்தா வந்து அவங்களுடைய இது போகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அந்த டெல்லிக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து கருத்தரங்கமா வந்து பதிவு பண்ணி முடிச்ச பிறகுதான் இந்த கோர்ட்டினுடைய உத்தரவின் அடிப்படையில வந்து இந்த போராட்டத்தை வந்து நாங்க மேற்கொண்டு இருக்கிறோம். இங்க வந்து என்னன்னு சொல்ல போனா வந்து இந்த போராட்டம் என்பது ஏதோ வந்து ஆஹ் ஒரு இதுக்கான ஒரு இல்லை, எங்களுடைய ஆஹ் கோரிக்கையை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழி ஆக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையோட தான் இருக்கிறோம். அதனால எந்த நிலை வந்தாலும் நாங்கள் பின்வாங்கி போவதாக வந்து இல்லை. எங்களுடைய ஒற்றை கோரிக்கை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழி ஆக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இன்னைக்கு தெருவில் இறங்கி உண்ணாவிரத போராட்டம் பண்ற அளவுக்கு என்ன அவசியம் இருந்துச்சு? இதை சட்ட ரீதியாவே நீங்க அணுகலாம் இல்லைங்களா?
இல்ல, சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக தான் வந்து அனுமதிக்க. அதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய அடிப்படையில் தான் நாங்க வந்து சட்டத்தின் அடிப்படையில் தான் உட்கார்ந்துருக்கோம். அந்த உட்பிரிவு அந்த முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு வந்து ரெண்டின் கீழே தான் வந்து உயர்நீதிமன்றத்தை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவு வாங்கி தான் உட்கார்ந்துருக்கோம்.
இல்ல இல்ல நான் கேக்குறது இந்த வழக்காடு மொழியா வந்து தமிழ் மொழியை மாத்துறதுக்கு நீங்க இப்ப ஒரு ஒரு சட்ட ரீதியா வந்து ஒரு போராட்டம் முன்னெடுக்கலாம் இல்லைங்களா?
இல்ல, இது பல்வேறு போராட்டங்கள்லாம் வந்து எடுத்து வழி நடத்தியாச்சு. ஆனா ஒன்றிய அரசுக்கு வந்து செவி சாய்க்கவே இல்லை. அந்த செவி சாய்க்காதனுடைய அடிப்படையில இந்த போராட்ட வடிவத்துல வந்து ஏன்னா பல கட்ட போராட்டங்கள் வந்து நடைபெற்றுதான் வந்திருக்கு. இந்த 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 போராட்டம் மட்டும்தான் வந்து கோர்ட்ல வந்து உத்தரவு வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து ஒரு ஒரு போராட்டம். அதனால வந்து நீங்க அப்படி வேறுபடுத்தலாம் வந்து பார்க்க முடியாது. இது ஒரு வழக்கினுடைய வழக்க வழக்காக கொண்டு போய் வந்து உச்ச நீதிமன்றத்துல போய் அங்க போய் சேர்ந்தாலும் அங்க நடைமுறை சாத்தியப்படுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இன்னும் இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து சுதந்திரம் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இந்த வழக்குக்காகவே இன்னும் நூறு ஆண்டுகள் வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வந்து பல முறை தமிழ் மொழியா வழக்காடு மொழியா வந்து உயர்நீதிமன்றத்துல கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணி அதை வந்து இன்ன வரைக்கும் நடைமுறை படுத்தப்படலை.
ஆமா,
அந்த போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடிதான் செஞ்சிருக்கு. இப்போ இந்த நிலையில வந்து மீண்டும் ஒரு போராட்டம் முன்னெடுத்திருக்கீங்க. இது வெற்றி பெறதுக்கு வந்து இப்ப என்ன முகாந்திரம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களுடைய வீரத்தோடு துச்சமாக நினைத்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். இதுதான் வந்து ஒரு தமிழக மக்களுக்கும் ஒட்டுமொத்த ஜனநாயக மக்களுக்கும் அது தனது தாய்மொழியான தமிழ் மொழிக்கும் இந்த இதை மீட்டெடுத்து கொடுக்கணும் என்ற எங்களுடைய ஒற்றை கோரிக்கை. அதனால வந்து இந்த கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டத்தை ஆஹ் மாற்ற போறதா இல்லை.
சரி, இப்போ மற்றபடி வந்து ஒரு மா ஒரு மாநில மொழியான தமிழ் மொழியில வந்து மாநில உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கு நடத்துறது வந்து நம்மளோட அடிப்படை உரிமை. அது அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆங்கிலம் வந்து இந்தியா முழுமைக்குமான ஒரு இணைப்பு மொழியா இருக்கு. இந்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து அலுவலக மொழியா இருக்கு இந்திய அரசுக்கு.
அப்படி இருக்கிறப்போ ஆங்கிலமே ஏற்கனவே பயன்பாட்டுல இருக்கு. அது அதை அதை வந்து நீங்க சொல்றதுல வந்து உங்களுக்கு என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு?
ஆங்கிலம் அந்தந்த மாநிலத்திலிருந்து அலுவல மொழி, அந்தந்த மாநிலத்தில் என்னென்ன மொழிகள் பேசப்படுகிறதோ அந்த மொழிகளை வந்து அலுவல மொழியாக ஆக்கப்படலாம்னு சொல்லிதான் வந்து ஆஹ் சட்டத்தினுடைய உட்பிரிவுகள்லாம் வந்து சொல்லுது. அந்த மொழியினுடைய அடிப்படையில தமிழ் மொழியை நாங்க கேட்கிறோம். தேசிய இந்தி மொழி அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக நாங்க வந்து உள்ள கொண்டு வரல. அழகா வந்து சொல்றது இந்தந்த மாநிலத்துல எந்த அலுவல மொழி இருக்கு அந்த மொழியை வந்து உட்படுத்தி கொண்டு வரலாம் அப்படின்று. என்ன வழக்கினுடைய நடைமுறை அப்படின்னு மாதிரியா இருக்கும்போது இன்னைக்கு தமிழ் மொழியிலே வந்து ஆஹ் சட்டத்தினுடைய அந்த சொற்கள் இருக்கும், அந்த லீகல் லாங்குவேஜ் அப்படின்னு மாதிரி இருக்கும். அந்த விஷயமே வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்க தமிழ்ல கூட வந்து எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல வந்து ஒரு தமிழ் அடிச்ச பேப்பரை கூட கொண்டு வந்து படிச்சு காமிச்சு திரும்ப வந்து அவங்ககிட்ட வந்து நாங்க வாய்மொழியா வந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது ஆங்கிலத்துல ஒரு பேப்பரை கொண்டு போய் இதை போய் கொடுக்குறதுனால அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, ஊர்ல இருக்கிற அங்க இருக்கிற படிச்சவங்க போய் வந்து கேட்கக்கூடிய ஒரு அவலம் தான் இருக்கு. அதனால இந்த மக்கள் யாருக்காக இருக்க வேண்டும் அப்படின்றதா தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படையில் தமிழக தாய்மொழியை வந்து ஒரு சட்டமாக வந்து தமிழ் உயர்நீதிமன்றங்களை கொண்டு வரணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
சரி. ஸோ அரசின் படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நிலத்தின் மக்கள் வந்து அவங்களோட மொழியில வந்து ஒரு நீதி பெறுவது அப்படிங்கிறது தான் அவங்களோட அடிப்படை உரிமை.
உரிமை.
அதே அதே போல வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட அரசியலமைப்பு சட்டமே வந்து பாத்தீங்கன்னா அந்த உரிமையை வந்து உறுதிப்படுத்துது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்துல வந்து இதை இதை தமிழை வந்து வழக்காடு மொழியா வந்து ஆஹ் பயன்படுத்துறதுல வந்து என்ன தடை இருக்கு? இந்த தடைக்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்துல வந்து தடையா தமிழ் மொழி கொண்டு வரணுன்றதுக்கு தடையா இருக்கிறது இந்த தமிழக அரசு கிடையாது, அது ஒன்றிய அரசு தான். அதுதான் எங்களுடைய இதுனா இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுடைய பாரத பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழகத்திற்கு வருகிறார். தமிழகத்துக்கு தமிழகத்துக்கு வரும்போது அழகாக வணக்கம் என்று சொல்கிறார், நன்றி என்று சொல்கிறார். ஆனா தமிழ் மொழியை பத்தி திருக்குறள் திருக்குறளை பத்தி எல்லாமே வந்து மேடைகளை வந்து பேசுகிறார். ஆனால் இதே தமிழகத்தின் மீது பற்றி இருப்பதாக நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிற வந்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்துல நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் தமிழக தமிழக மக்கள் மீதும் தமிழ் மீதும் பற்றி இருந்திருந்தால் இந்த கோரிக்கையை அவர் அவர் வந்து நிறைவேற்றி ஆக வேண்டும். ஒன்றிய அரசுடன் இந்த கோரிக்கை நிறைவேற்றி ஆக வேண்டும்.
இப்ப இது வரைக்கும் வந்து சட்ட ரீதியா என்ன செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு?
சட்ட ரீதியா செயல்பாடுகள் அப்படின்னு மாதிரி இருக்கும்போது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த பிரிவின் கீழே வந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழே வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு போனாலும் இதுல தலையிடக்கூடாது. ஆனா ஆஹ் யாரு ஆளுநருடைய எந்தெந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் ஆளுநருடைய அந்த ஒப்புதலுடைய அடிப்படையில வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்பணும். ஆனா ஆஹ் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து குடியரசுத் தலைவருக்கு தமிழக அரசு ஒப்புதல் அனுப்பப்பட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படல, பெண்டிங்காவே இருக்கு. இப்படி ஏற்பட்ட சூழ்நிலை இந்த சட்டத்தின் அடிப்படையில எடுத்து போக முடியுமா அப்படிங்கிற சாத்தியக்கூறு இல்லை.
தமிழ்நாடு அரசுக்கு வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றி ஆளுநரோட முடிவு வந்து அனுப்புறதுக்கு, ஒப்புதலுக்கு அனுப்புறதுக்கு வந்து அரசுக்கு உரிமை இருக்கு. அதே போல ஆளுநர் வந்து அந்த தீர்மானத்தை வந்து ஏற்கிறதும் அவர் வந்து அப்படியே நிலுவையில் வச்சிருக்கிறதும் வந்து அவருக்கு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த போராட்டம் வந்து ஆளுநர் செவிக்கோ இல்ல குடியரசுத் தலைவரோட செவிக்கோ அல்லது பிரதம மந்திரி திரு மோடி அவர்களோட காதுக்கோ வந்து எட்டி இந்த பிரச்சனை வந்து தீர்வு ஆகும், தமிழ் வந்து ஒரு வழக்காடு மொழி ஆகுன்ற வாய்ப்பு இருக்குங்களா?
ஆஹ் இன்னைக்கே வந்து இன்னைக்கு எடுத்துக்கிட்ட பாருங்கன்னா ஆஹ் இப்ப இருக்கிற ஆளுநர் வந்து நம்ம எவ்வளவோ விஷயத்தை வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம வந்து கொடுத்ததற்கு எந்த ஒரு கோரிக்கைக்கும் வந்து அவர் வந்து செவிசாய்க்கவே இல்லை. எல்லாமே கிடப்புல போட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் தேதி நாங்க அனுப்பப்பட்ட அன்னைக்கு வந்து ஆளுநராக வந்து அனுப்பப்பட்ட ஆஹ் வந்து தீர்மானத்தை வந்து குடியரசுத் தலைவர் வந்து இதுல முடிவு பண்ணிட்டாங்க. அதைத்தான் வந்து நாங்க வந்து நாங்க வந்து இந்த கோரிக்கையில வந்து நீங்க முழுமையாக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றோம்.
இப்போ அரசியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோரிக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு கட்சி, அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக, திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், அப்புறம் வந்து நாம் தமிழ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரி முக்கிய அரசியல் கட்சிகள் இருக்கு. ஆஹ் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுல ஒத்த நிலைப்பாடு, ஒருமித்த கருத்து வச்சிருக்காங்களா, இல்ல இதுல வந்து மாற்று கருத்து ஏதாவது இருக்குங்களா?
அதாவது தமிழர்களா இருக்கிற எல்லா கட்சிகளும் இருக்கிறவங்க இந்த தமிழ் மொழிக்காக வந்து சரியான ஒரு போராட்ட களத்துலதான் வந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்ப வந்து இந்த மூன்று நாட்களாக வந்து எல்லா இயக்கத்திலிருந்து கட்சிகளிலிருந்து தோழர்கள் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட தோழர் வேல்முருகன் ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
வழக்கறிஞர்கள் வராங்க, சட்டப்பேரவை மாணவர்கள் வராங்க, பல்வேறு இயக்கங்கள்ல இருந்து எல்லாமே வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு கூட வந்து தோழர் வேல்முருகன் அவர்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு போறாங்க. திருமாவளவன் அவரு தோழர் வரதா வந்து சொல்ற சொல்லிருக்காங்க. அதனால எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளும் வந்து இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
அவங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கட்சி பாகுபாடு இல்லாம தமிழை வந்து இப்ப உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்காடு மொழியாக்குங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழ்ல பிறந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கட்சி பாகுபாடு வந்து உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
ஆதரவு இருக்கு.
இந்த நிலைப்பாடுக்கு வந்து அவங்க வரவேற்கிறாங்க, சரிங்களா?
ஆஹ் இருக்கு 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 இருக்கு.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர், குடியரசுத் தலைவர், பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இதை இந்த அந்த கோரிக்கை வந்து ஏற்று நடைமுறைப்படுத்துறது தான் வந்து உங்களோட முக்கிய கோரிக்கையா இருக்கு. சரி, இந்த நல்ல முயற்சி வந்து வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்மா.
Okay okay.
உங்களோட.
மூன்று நாட்களை கடந்து நடந்து வரும் இந்த போராட்டத்திற்கு செவி சாய்க்க வேண்டியவர்கள் இன்று வரை பொருட்படுத்தியதாக எந்த அறிகுறியும் இல்லை. உண்மையில் இந்த போராட்டம் யாருக்கானது? இந்திய நாட்டில் சட்டமும் நீதியும் அனைவருக்கும் சமமானது. அந்த நீதித்துறையின் காதுகளில் நாம் நமது மொழியில் நமது தரப்பு வாதங்களை எடுத்து வைப்பது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை. தமிழ்நாட்டு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவருடைய அடிப்படை வழக்காடும் உரிமைக்கான குரல். இதன் மூலம் ஒவ்வொரு கடைக்கோடி குடிமகனும் தனது வாதத்தை மாநிலத்தின் மிக உயர்ந்த அதிகார அமைப்பான உயர் நீதிமன்றத்தில் ஒலிக்கச் செய்ய முடியும். ஆக இந்த போராட்டம் வழக்கறிஞருக்கு மட்டுமானது, ஒவ்வொரு தமிழர்களுக்குமானது.